Hi friends, welcome to Cook with Surya Rani. இன்னைக்கு என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ABCD jam. A for apple, B for beetroot, C for carrot, D for dates. இதையெல்லாம் வச்சு நாம இன்னைக்கு ஒரு யம்மியான ஜாம் செஞ்சிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம ஆப்பிளோட தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட் மற்றும் கேரட்டோட தோலையும் நாம சீவி எடுத்துக்கணும். நம்ம எடுத்திருக்க எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு. இது நமக்கு வந்து ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுது. அதனாலதான் இதுக்கு பேர் சாப்பிடலாம், சின்னவங்களும் சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம், எல்லா ஏஜுக்காரங்களும் சாப்பிடலாம்.
இது வந்து பெரியவங்களும்
இது வந்து நம்மளோட பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால இது ரொம்ப ஹெல்த்தி. நம்ம டாக்டர்கிட்ட போய் காசு கொடுத்து மருந்தெல்லாம் வாங்குறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஜாம்லாம் செஞ்சு சாப்பிட்டாலே போதும், ஹெல்த்தியா வாழலாம். யாருக்கெல்லாம் பிளட்டோட லெவல் கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ஜாம் செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி உங்களோட பிளட்டையும் இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த மாதிரி ஜாம்லாம் கடையில எல்லாம் கெமிக்கல் போட்டு செய்வாங்க. எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷத்துக்கு கெடாம இருக்கிறதுக்கு. ஆனா இந்த ஜாம் வந்து நீங்க வீட்லயே ஹோம் மேடா செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து 10 நாளைக்கு கெடாம அப்படியே இருக்கும், கெமிக்கல் கலக்காமலேயே. இப்ப வந்து எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. டேட்ஸ்ல சீடு இருந்தா சீடு ரிமூவ் பண்ணிருங்க. இப்போ எல்லாத்தையும் ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்டா தண்ணி ஊத்தாம அரைச்சு எடுத்துக்கலாம். இப்பொழுது அடுப்பிற்கு கோலமிட்டு தயார் நிலையில் வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக ABCD jam செய்ய வேண்டிய பாத்திரத்தை அதன் மீது வைத்துக் கொள்ளலாம். பின்னர் அரைத்து வைத்த கலவையை அதில் சேர்த்துக் கொள்ளலாம். அதில் உள்ள நீர்ப்பதம் வற்றும் வரை நன்றாக வதக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது 4 குழிக்கரண்டி அளவிற்கு நெய்யினை அதில் சேர்த்துக் கொள்ளலாம். எருமை மாட்டு நெய்யோ பசு மாட்டு நெய்யோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களிடம் இருப்பதை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். பின்பு மீண்டும் ஒரு 5 நிமிடத்திற்கு நன்றாக கலந்து விடுங்கள். நமக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ அவ்வளவு அளவிற்கு சர்க்கரையை சேர்த்துக் கொள்ளலாம். பின்பு மேலும் ஒரு 5 நிமிடத்திற்கு இதையும் நன்கு கிளறி விடலாம்.
இப்பொழுது நமக்கு ABCD jam கிடைத்து விட்டது. மிக கெட்டியான பதத்திலும் இல்லாமல் தண்ணியான பதத்திலும் இல்லாமல் சரியான பதத்தில் நமக்கு கிடைத்து விட்டது. இப்பொழுது இதை உண்டு பார்த்து விடலாமா? இப்பொழுது இதனை கோதுமை பண்ணில் வைத்து சாப்பிடுவதற்கு ஏற்ப தயார் செய்து கொள்ளலாம். இதை சப்பாத்தியிலும் தோசையிலும் கூட நீங்கள் சைடிஷாக உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது மிக ஹெல்த்தியானது. கோதுமை பண்ணில் சாப்பிடும் பொழுது அதை விட ஹெல்த்தியாக உள்ளது. இனிப்பாக இருப்பதால் தோசை மற்றும் சப்பாத்திற்கு குழந்தைகள் சாப்பிடுவார்கள்.